பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய தெய்வீக ஞானத்தினால நம்மை நிரப்ப விரும்புகிறார். நூற்றி பத்தொம்போதாவது சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தை பாருங்கள். நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவன் ஆக்குகிறீர், அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, போராட்டங்கள், பிரச்சனைகள், தடைகள், மனுஷர்கள் மூலியமாக, சூழ்நிலைகள் மூலியமாக, அல்லது நீங்கள் எடுத்த தவறான தீர்மானங்கள் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய எந்த விதமான ஒரு போராட்டங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு தெய்வீக ஞானத்தை தேவன் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். அந்த வாசித்த அந்த வசனத்தில், நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக ஆக்குகிறீர் என்பதாக. சத்துருக்களுக்கு ஒரு விதமான ஞானம் இருக்கிறது, அதனால்தான் விரோதமாக போராடுகிறார்கள். சாத்தான் விரோதமாக எழும்பி போராடுகிறான். சூழ்நிலைகள் மூலியமாக அந்த காரியங்கள் வருகிறது. ஆனால் அவைகளை காட்டிலும் எனக்கு தேவன் பெரிய ஞானத்தை தருகிறேன் என்று சொல்லுகிறார். சத்துருக்களுடைய ஞானம் உலக பிரகாரமான ஞானம், லௌகீக ஞானம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஜென்ம சுபாவத்துக்கு அடுத்த ஞானம், பேய்த்தனத்துக்கு அடுத்த ஞானம் என்பதாக யாக்கோபு மூன்றில் அதை நம்மை வாசிக்கிறோம். ஆனால் தேவன் தம்முடைய தெய்வீக ஞானத்தை நமக்கு தருகிறார். பரத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய அந்த ஞானம், அந்த ஞானத்தை தேவன் நமக்கு கொடுத்து விடும் பொழுது எல்லா சூழ்நிலைகளிலையும் ஒரு சுமூகமாக, ஒரு சமாதானமான ஒரு நிலையில், நிம்மதியான ஒரு பாதையில், கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில், பரிசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில், கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த ஒரு வாழ்க்கையில் அந்த ஞானம் என்னை நடத்திவிடும். அந்த ஞானம் என்று சொல்லும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். தீமையை வெறுக்கிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போது தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளை விட்டு விலகி, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கும் பொழுதே அந்த ஞானத்தை தேவன் எனக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த ஞானத்தினுடைய ஊற்று தான் தேவனுடைய வார்த்தை. கர்த்தருக்கு பயப்படுகிறதுன்னு சொன்னாக்கா அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம். அப்போ தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் தேவனுடைய அந்த தெய்வீக ஞானத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். அந்த ஞானத்தை கொண்டு தான் என்னுடைய போராட்டங்கள், பிரச்சனைகள், மனுஷர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சாத்தான் எழும்பி உங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டு இருந்தாலும் சரி, எனக்கு தேவை தெய்வீக ஞானம் என்பதுதான். அப்போது அந்த வேதத்தை நம்ம கிரமமாக வாசிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்ட மாத்திரத்தில் ஓடி போய் வேதத்தை எடுத்து வாசிக்கிறது மாத்திரம் கிடையாது. அப்படியும் நம்ம தேவனுடைய காரியங்களை ஒரு சில நேரங்களில் அப்படி தேடி ஆராய்ந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆனால் ரெகுலராக கிரமமாக நம்ம அந்த வாசிக்கிற பழக்கத்துக்குள்ளாக இருக்கும் பொழுது இயல்பாகவே தெய்வீக ஞானத்தில் படிப்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை போதித்து அவர் நடத்துகிறார். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானம் தேவனுடைய ஞானத்துக்குரியதாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒரு வார்த்தை தெய்வீக ஞானத்தினால் நிறைந்து நிதானமாக பரிசுத்தமானதாக பிரயோஜனமானதாக பேசக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செல்லக்கூடிய ஒரு பாதை, செல்லக்கூடிய ஒரு இடம், நீங்கள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நட்புகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள், இது எல்லாமே தேவனுக்கு பிரியமானதாக அது அமைந்துவிடும். அந்த தெய்வீக ஞானம் நமக்கு இருக்கும் பொழுது. அப்போ அந்த வேதத்தை குறித்து வாசிக்கிறதுல மூன்று நடைமுறை காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது, வேதத்தை விரும்பி அதன் மேலே பிரியமாக இருந்து அதை நேசித்து நம்ம வாசிக்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதை வந்து ஒரு கடமையாக, பாரமான ஒரு காரியமாக அதை நினைத்து விடக்கூடாது. ஐயோ, நான் ரெண்டு நாள் படிக்கலை, மூன்று நாள் படிக்கலைன்னு சொன்ன உடனே பயந்து அதில் பாரத்தினால நிரம்பி சரி இனிமேல் எங்கே படிக்கிறதுன்னு சொல்லிட்டு விட்டு விடுகிறது கிடையாது. இது என்னுடைய தகப்பன் எனக்கு எழுதி கொடுத்திருக்கக்கூடிய அவருடைய வார்த்தை. இந்த வேதத்தை நான் வாசிக்கும் பொழுது அவர் என்னோடு கூட பேசுகிறார், எனக்கு ஆலோசனைகளை தருகிறார். அதன் மூலியமாக எனக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது, சமாதானம் உண்டாகிறது. அந்த நன்மைகளை எல்லாம் நம்ம அறிந்து அதை வாசிக்கும் பொழுது தான் நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியத்தை நான் வைத்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வாசிக்கும் பொழுது தான் பரிசுத்த ஆவியானவர் என் இருதயத்தில் அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அதன் மேலே பிரியமாக இருந்து அதை நம்ம வாசிக்கிறவர்களாக ஆகிவிடுவோம். இதுதான் முதல் காரியம். ரெண்டாவது, மேலோட்டமாக வாசிச்சுட்டு நம்ம போகிறவர்களாக இல்லாமல் அதை தியானிக்கும்படிக்காக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதை நேரம் எடுத்து அதை குறித்து யோசித்து தேவன் அங்கே என்னதான் சொல்ல வருகிறார் அப்படிங்கிறத அதை ஆராய்ந்து பார்க்கிறது, கொஞ்சம் ஆழமாக அதை தோண்டி பார்க்கிறது. இன்றைக்கு நான் கடந்து போகிற சூழ்நிலைக்கு தேவன் ஏதாவது வழிநடத்தல் தருகிறாரா, ஆலோசனை தருகிறாரா, ஏதாவது வாக்கு தத்தத்தை தருகிறாரா, ஏதாவது ஒரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவத்தை கண்டித்து அவர் உணர்த்துகிறாரா, ஏதாவது தீர்மானங்களை எடுக்கும்படிக்காக அவர் சொல்லுகிறாரா அப்படி என்கிறத யோசித்து தியானித்து அந்த வாக்கு தத்தங்களாக இருக்குன்னு சொன்னாக்கா அது நம்ம வந்து வாயினால் அறிக்கை செய்து பார்த்து இப்படி செய்கிறது தான் அந்த தியானம். அப்படி தியானித்து பார்க்கும் பொழுது என்னுடைய இருதயத்தில் விசுவாசம் உண்டாகிவிடும். பாருங்க, மேலோட்டமாக படிச்சுட்டு போனால் ஒருவேளை மூளை அறிவு உண்டாகலாம், ஆனால் அதை நம்ம தியானிக்கும் பொழுதுதான் இருதயத்தில் விசுவாசம் உண்டாகிவிடும். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், இதிலிருந்து தப்பிக்க செய்ய அவருக்கு வல்லமை உண்டு, அவர் என்னை அன்பு செய்கிறார், இந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக எனக்கு நிறைவேற்றுவார் அப்படிங்கிற விசுவாசம் இருதயத்தில் வந்துவிடும். பாருங்க, இதுதான் அந்த ரெண்டாவது காரியம். மூன்றாவதாக, அந்த வேதத்தை நம்ம வாசிச்சுட்டு தியானிச்சுட்டாக்கா மாத்திரம் போதாது, அதில் தேவன் சொல்லுகிற காரியத்தை கை கொள்ள நம்ம வந்து அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். எப்படி கை கொள்ள முடியும்? நான் படிச்சுட்டேன், நான் தியானிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால கை கொண்டு விட முடியாது பாருங்க. அதற்காக தேவனுடைய கிருபையை கேட்டு, பரிசுத்த ஆவியினுடைய பலத்தை கேட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அதில் நமக்கு தேவன் பலத்தை கொடுத்து படிப்படியாக அந்த காரியத்தில் வளர்ந்து அதை கை கொள்ளுகிறவர்களாக நம்மை தேவன் பலப்படுத்தி விடுவார். அப்போது நம்ம வாசித்தோம், தியானித்தோம், அதை கை கொள்ளுகிறதற்கு ஜெபிக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறணும்னு சொன்னாக்கா அந்த வாக்குத்தத்தத்திற்காக நான் அனுதினமும் ஜெபிக்கிறேன். இந்த காரியம் இந்த வாக்குத்தத்தத்தில் சொல்லியிருக்கிறபடி எனக்கு நடக்கட்டும் என்பதாக. அல்லது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறார்னு சொன்னாக்கா, ஆண்டவரே இந்த வாழ்க்கையில் எனக்கிட்ட காணப்படக்கூடிய இந்த பாவங்களை நீர் எடுத்து போடுங்க, அதில் நான் பலவீனனாக இருக்கிறேன், எனக்கு உம்முடைய கிருபையை தாங்க, அந்த பாவத்தை எனக்கு மன்னிங்க, உம்முடைய இரக்கத்தினால இயேசுவின் ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரிங்க, இப்படி சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது அதில் ஒரு சுத்திகரிப்பை உண்டாகுகிறார். அதில் மீண்டுமாக விழுந்து போகாதபடிக்கு தேவன் தம்முடைய கிருபையை தருகிறார். இப்படி தான் அதில் நம்ம அதில் அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கிறோம். இந்த மூன்று காரியங்கள் பாருங்க. முதலாவது அதில் பிரியமாக இருந்து நம்ம வாசிக்கிறோம். ரெண்டாவது அதை தியானிக்கும் பொழுதுதான் இருதயத்தில் விசுவாசம் உண்டாகிறது. மூன்றாவது அதை கை கொள்ள அல்லது அந்த ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்க நான் ஜெபிக்கும் பொழுது தேவன் அதை படிப்படியாக என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார். இப்படி நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்குள்ளாக ஒரு காரியம் நடந்து கொண்டு இருக்கும். என்னன்னாக்கா, தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியினர் மூலியமாக தெய்வீக ஞானத்தில் என்னை அவர் வளர்ந்து பெருகும்படிக்காக அவர் செய்து விடுகிறார். அப்போ நீங்கள் நடக்கிற பாதை வெளிச்சமான பாதையில் நீங்கள் நடப்பீங்க. என்ன பேசணும், எந்த நேரத்தில் எங்கே இருக்கணும், யாரோடு நமக்கு நட்பு உறவு இருக்க வேண்டும், யாரோடு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க வேண்டும், எப்படி தீர்மானங்கள் எடுக்க வேண்டும், வாழ்க்கையில் எப்படி காரியங்களை சூஸ் பண்ண வேண்டும் அப்படி என்கிறதற்கான அந்த ஞானத்தை எல்லாம் தேவன் நமக்கு தந்து விடுகிறார். கர்த்தர் இதில் பிரியமாக இருப்பாரா? கர்த்தருக்கு பயந்து நடக்க அந்த ஞானம் என்னை பலப்படுத்திவிடும். இன்றைக்கு நாம் அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களை உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய கற்பனையை கொண்டு எங்கள் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவர்களாக ஆக்குகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சத்துருக்களுடைய ஞானத்தை காட்டிலும், பேய்த்தனத்திற்குரிய ஞானத்தை காட்டிலும், ஜென்ம சுபாவத்தின் காரியத்தை காட்டிலும் நீர் எங்களை அதிக ஞானம் உள்ளவர்களாக உம்முடைய தெய்வீக ஞானத்தினால் நிரப்புகிறதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் கிரமமாக உம்முடைய வேதத்தை நேசித்து வாசிக்கவும், தியானித்து அதிலிருந்து விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளவும், கை கொள்வதற்காக ஜெபிக்கவும் இந்த நாளில் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். உம்முடைய கிருபையை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.